வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அரசுப்பணி IAS academy Sholavandan. C.N.Annadurai பத்தி ரெண்டு வீடியோ பார்த்திருந்தோம். அந்த வரிசையில் மூணாவது வீடியோவா இதை பார்க்கலாம். 1949 இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்ச டாக்டர் C.N.Annadurai அவர்கள் 1967 ஃபர்ஸ்ட் தேர்தலில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுட்டாங்க. அவர் வழங்கின முதல் திட்டம் என்னன்னா, ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி அப்படின்னு திட்டத்தை கொண்டு வந்திருப்பாரு. நிதி நெருக்கடி காரணமா இந்த திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்த முடியாம போயிடும். அதுக்கடுத்து தமிழ் மொழி வளர்ச்சி திட்டத்தை அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சித்திரை முதல் தேதியை தமிழ்நாட்டுடைய புது வருட நாளா அறிவிக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தை மாதம் இருந்து சித்திரை முதல் தேதி இப்ப இருந்து அறிவிக்கப்பட்டது. 14/4/1967 இருந்து சித்திரை முதல் நாள் தமிழ் வருட பிறப்பை அறிவிக்கிறார். அதுக்கப்புறம் 1967ஆம் ஆண்டு ஏப்ரல் 16ஆம் நாள் என்ன பண்றாரு அப்படின்னா, சென்னை மாநிலம் அப்படின்றத தமிழக அரசு அல்லது தமிழகம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் பண்றாரு. பட் இது நடைமுறைக்கு வந்தது 1969 ஜனவரி 14 அன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்றது பெயர் மாற்றம் செய்து நடைமுறைக்கு வந்துச்சு. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.